ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றதோ அவர்களால் மட்டுமே இப்பதிவை பார்க்க முடியும். தங்கமே, வழி தெரியாமல் தடுமாறுகின்றாயா? வழிகாட்டு முருகா என்று என்னை நெஞ்சுருக வேண்டினாய் அல்லவா? என்னுடைய ஞான கண் திறந்து ஒளிகாட்டி நல் வழிகாட்டி உன்னை நான் காக்கப் போகின்றேன் தங்கமே. உன்னுடைய குடும்பத்தில் நிகழ்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் முடிவு கட்டத்தான் போகின்றேன். வாழ்க்கை என்பது யுத்தம் போன்றது. யுத்தத்திற்கு எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கைக்கும் எதிரிகள் தேவை. எதையும் கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளும் தங்கமே. வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறுவதில்லை. எனவே நீ எதை கண்டும் பயந்து ஓட தேவையில்லை. உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையோடு காத்து கொண்டிரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். மற்றவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்ற பின் என்னுடைய ஆட்டத்தை உன்னை வைத்தே நான் ஆரம்பிப்பேன். அவரவர் கர்ம வினையை அவரவரே தீர்ப்பார். நீ எதை நினைத்தும் கலங்க தேவையில்லை. எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டுவிடவும் மாட்டேன். உன்னை வெறுத்தவர்கள் முன்பு நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் கைவிட்டதில்லை தங்கமே. உன்னை தாங்கி பிடிப்பதும் நானே. நீ நல்லாவே வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை தோள் தூக்கி விடுவதும் நானே. நிச்சயமாக உன்னை நான் நன்கு வாழ வைப்பேன். ஒன்றை மட்டும் சொல்கின்றேன் கேள். உன்னுடைய நினைவுகள் அனைத்துமே நான் கொடுக்கப்பட்டது. அதில் தவறென்ற சொல்லுக்கு இடமில்லை. உன்னிடம் நெருங்கி வருவதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது அல்ல, உனக்கு விதிக்கப்பட்டவை. உன் தேவை அனைத்தையுமே உனது முயற்சியாலேயே நிறைவேற்ற முடியுமே. உன்னுள் அதற்கு ஏற்ற சாமர்த்தியமும் மிக அதிகமாகவே உள்ளது. உன்னுடைய சாமர்த்தியத்தை வைத்து உன்னை நிச்சயமாக நான் முன்னேற்றுவேன். செல்வம் நிச்சயம் உன்னிடத்தில் பெருகி இருக்கும், நிம்மதியும் இருக்கும். உன்னுடைய அத்தனை எண்ணமும் நிறைவேறும். கூடிய விரைவில் உனக்கான நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னுடன் நீ வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல் இன்று இரவுக்குள் நிச்சயமாக நிறைவேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.